Hello friends, welcome to Pv Lifestyle. வாங்க சூப்பரான ஒரு chickenlivergravy செய்யலாம். முதல்ல மசாலா அரைச்சிக்கலாங்க. ஒரு கடாயில் 1.5 ஸ்பூன் தனியா, 1/4 ஸ்பூன் கசகசா, 6-7 மிளகு, 1/2 ஸ்பூன் சோம்பு, 1/2 ஸ்பூன் சீரகம், சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு, 4 வரமிளகா. நீங்கள் காரம் ஜாஸ்தியாக வேணும்னா கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு 6-7 முந்திரி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம குட்டியூண்டு ஸ்டார் அனீஸ் இதெல்லாமே நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 4லேருந்து 5 பத்து தேங்காவும் ஆட் பண்ணி கொஞ்சோண்டு தண்ணி ஆட் பண்ணி நல்லா மைய பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ அதை தனியாக வச்சிடலாம். மீடியம் சைஸ் 2 பெரிய வெங்காயமும் 2 தக்காளியும் இதுக்கு தேவை, கட் பண்ணி ஓரமாக வச்சுருங்க. இப்போ ஒரு கடாயில் 4லேருந்து ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு எண்ணெய் சூடானதுமே கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சதும் வெட்டி வச்ச வெங்காயமும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வந்ததுமே வெட்டி வச்சுருக்கிற தக்காளியை ஆட் பண்ணி தக்காளி நல்லா வதங்குறதுக்கு ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சதுமே ஹோம்மேட் சிக்கன் மசாலா நான் 1 ஸ்பூன் ஆட் பண்ணுறேங்க. இது நல்லா வாசனை தரும். ஆட் பண்ணி நல்லா கலந்து விடுங்க. கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம எந்த மசாலாவும் இதை தவிர்த்து ஆட் பண்ண போகிறது இல்லைங்க. பாருங்கள், இப்போ மசாலா நல்லா குக்காகி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கா. இந்த ஸ்டேஜில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற ஈரலை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விடுங்க. மசாலா அது கூட நல்லா ஜெல் ஆகட்டும். ஒரு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 மினிட்ஸ் அளவுக்கு இதை நல்லா குக்காக விடுங்க. மசாலா நல்லா ஈரல் கூட செட் ஆகும். இந்த ஸ்டேஜில் அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை ஆட் பண்ணிக்கோங்க. மசாலா ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுட்டு உங்களுக்கு கிரேவி வந்து எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் சப்பாத்திக்கு செய்கிறேன், ஸோ எனக்கு கம்மியாக கிரேவி போதும். நான் மிக்சி ஜார் கழுவுன தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு இந்த கிரேவிக்கு தேவையான உப்பை ஆட் பண்ணிக்கிறேன். உப்பை ஆட் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேம்லேயே மூடி போட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் நல்லா குக் பண்ணிங்கன்னாலே போதும். ஈரல் நல்லா வெந்துடும். இடையிடையில நல்லா கிளறி விடுங்க. ஊற்றின மசாலா பச்சை வாசம் அடங்குனதுமே உப்பு காரம் எல்லாத்தையுமே செக் பண்ணிவிட்டு கூட குறைய இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒரு 10-15 நிமிஷத்துலேயே கிரேவி சூப்பராக ரெடி ஆயிருங்க. லாஸ்ட்டாக பெப்பர் தூளும் வெட்டி வச்சுருக்கிற கொத்தமல்லி தழையும் ஆட் பண்ணி இறக்கிட்டால் சும்மா கம கமன்னு chickenlivergravy ஈஸியாக ரெடி ஆயிரும். இதே மாதிரி சிம்பிள் ரெசிபீஸ்க்கு PV life ஸ்டைலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.